என் நிதியும் தருகிற செல்வச்சன்னதி. கொடிமரம் இல்லை, கொடிச்சீலை இல்லை, அந்தண சிவாச்சாரர்கள் இல்லை. எப்படி இந்த
ஆலயத்தினுடைய கொடியேற்றம் என்பது சிறப்பிடகத்திலே தருப்பை மாவிலை ஏழு மாவிலை
பூவரச மரத்துக்கு கீழே வந்து வள்ளிக்கிழங்கு முளைக்கும்?
இதுதான் கொடியேற்றத்தினுடைய அறிகுறியாக.
முருகனை கண்டவர் துறவியாயினவிய.
கதிர்காமருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம். இன்றும் பூவரச மரத்தடியிலே ஒரு அற்புதம்.
என் நிதியும் தருகிற செல்வச்சன்னதி யானுக்கு இன்றைய நாளில் கொடியேற்றம். அலங்கார கந்தன் நல்லூருடைய கொடியிறக்கம் நேற்று நாளில், இன்றைக்கு இங்கே கொடியேற்றம். கொடிமரம் இல்லை, கொடிச்சீலை இல்லை, அந்தண சிவாச்சாரர்கள் இல்லை. எப்படி இந்த கொடியேற்றம் சாத்தியம் என்றால் அதுவும் முருகனுடைய ஒரு அற்புதம் தான். வித்தியாசமான முறையிலே வித்தியாசமான காரணங்களோடு இந்த கொடியேற்றம் நிகழ்கிறது. கோயிலுக்கு பின்னால் ஒரு பூவரச மரம் இருக்குது. அந்த பூவரச மரத்துக்கு கீழே வந்து வள்ளிக்கிழங்கு முளைக்கும். அது இந்த கொடியேற்றத்தை கட்டியம் சொல்லும். இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் புராதனமான வரலாற்று சிறப்புமிக்க இந்த செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தினுடைய கொடியேற்றம், அதன் பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். என் நிதியும் தருவான் செல்வச்சன்னதியான் தொண்டைமானாறு செல்வச்சன்னதி முருகன் கோவில். எப்பயுமே வந்தா மனதுக்கு நிம்மதியும் ஆன்மீகமும் அல்லது ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி வந்தா இந்த சன்னதி வந்து மனதுக்கு பெரும் நிம்மதியை கொடுக்கிற ஒரு இடம். ஒரு கோவில் என்பதை தாண்டி மன நிம்மதி தேடி நிறைய பேர் வந்து வழிபடக்கூடிய ஒரு இடம். சன்னதியானிட போவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். Nallur அலங்கார கந்தனுடைய மகோற்சவம் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இந்த அன்னதான கந்தம், அன்னதான கந்தனை பொறுத்தவரை வந்து வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எல்லா நேரமும் வந்து உணவு கொடுக்கிற விஷயம். நிறைய பேர் தங்களுடைய முதுமை காலத்தை இங்கே தான் கழிப்பார்கள். யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி முருகனுடைய அந்த விஷயத்தோடு இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து கொடியேற்றம். கொடியேற்றத்துக்கு பிரதானமான அந்த விஷயம் வந்து கொடிமரம் இல்லாமல் எப்படி கொடியேற்றப்படும் அப்படின்னு சொல்லி கோயிலுடைய முன்புற பகுதியில் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிரதானமான காரணமாக இருக்கக்கூடிய விடயமே இங்கே தான் இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய அந்த கேடகம் இருக்குதானே, இந்த கேடகத்துல வந்து மேலே மாவில தர்ப்ப இப்படியான விஷயங்களை வைத்து கட்டுவதுதான் சன்னதியினுடைய கொடியேற்றம். வித்தியாசமான வழிபாட்டு முறைகள். அதை விட வந்து வள்ளிக்கிழங்கு கோயிலுடைய பின்புற பகுதியில முளைக்கும். அது கூட இந்த கொடியேற்றத்தை கட்டியம் சொல்கிற அந்த விடயம். இப்போதே நிறைய பேர் இங்கே காத்திருக்கிறார்கள். வழிபடுவதற்கு எளிமையான ஒரு கோவில். எந்த நேரமும் வருகிற பக்தர்களுக்கு இந்த சன்னதி வாயில் வந்து திறந்தே இருக்கும். அந்த அளவு தூரம் பக்தர்களுக்கும் வழிபாட்டுக்கும் மிக நெருக்கமான ஒரு இடம். எந்த நேரமும் நேர்த்திகள் செய்யலாம். என்ன சொல்றது, ஒப்பீடுகள் அற்ற ஒரு குமரனாக இந்த சன்னதி வேலவன் இருக்கிறார். வயதுகளை தாண்டி நம்பிக்கைகள் தான் நமக்கு பெரிய பலத்தையும் சக்தியையும் கொடுக்கிறது. அது சந்நிதி வேலவனிடம் நிறையவே இருக்கிறது.
ஆகமம் சாராத வழிபாட்டு நெறிமுறைகள், குறிப்பாக ஏனைய கோவில்களைப் போல் இல்லாமல் வாய்கட்டி பூசை செய்கிற உள்ளிட்ட பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த கோவிலுக்கு தனித்துவமானது. வாழைகள் சில இடத்துல வந்து கோவிலுக்கு கதலி வாழை தான் கட்டுவினோம். ஆனால் இங்கே வந்து இதர வாழை இப்படியான விஷயம் எல்லாம் கட்டப்பட்டிருக்கும். திருவிழாக்களில் கூட நிறைய மாறுபாடுகள். அற்புதங்கள் மிகுந்தவன் இந்த அன்னதான கந்தன். வரைக்குள்ள சரியான வெயிலாக இருந்துச்சு, இப்போவும் வெயில் தான். ஆனால் மலைத்தூறல்கள் இப்போது இந்த வீதியை நினைத்து கொண்டிருக்கிறது. நிறைய அற்புதங்கள் இந்த செல்வச்சன்னதியான் எப்போதுமே செய்யக்கூடியது மிக முக்கியமான விஷயம். இப்பவே நிறைய பேர் நீங்கள் கோயிலுடைய முன்புற பகுதியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து வழிபட்டு தேங்காயெல்லாம் அடிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு என்ன சொல்றது, மனதுக்கு நிம்மதி தருகிற ஒரு சூழல் தான் இந்த செல்வச்சன்னதியானுடைய சூழல். கட்டுப்பாடுகள் தடைகள் எதுவுமே இல்லாமல் லாவகமாக கந்தனை அணுகி வழிபடக்கூடிய உன்னதமான தலங்கள்ல இதுவும் ஒன்று.
வடகிழக்கு இந்து ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளர் உங்களில் ஒருவராக வலம் வருகின்ற அல்வாயூர் நேசன். அந்த வகையிலே இப்போது நாங்கள் எங்கே நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அற்புதம் நிறைந்த ஒரு தலத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். ஆகமம் சாராத ஒரு வழிபாடோடு கூடிய ஒரு தலம். எல்லா ஆலயங்களிலும் கொடியேற்றம் என்பது கொடித்தம்பம் அமையப்பெற்று இடம்பெறுவது. ஆனால் இந்த ஆலயத்தில் மாத்திரம் எவ்வாறு இந்த விழா இடம்பெறுகிறது என்பதை பல பாகங்களிலும் இருக்கக்கூடிய அடியவர்கள் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிற ஒரு தருணம், அற்புதமான ஒரு தருணம். ஈழவள நாடு யாழ்ப்பாணம் வடமராட்சி பிரதேசத்திலே தொண்டைமனாறு என்று சொல்லப்படுகிற ஒரு ஊரிலே அற்புதமாக கோவில் கொண்டு நிழல் தருகின்ற விருட்ச மரங்கள் நிறைந்த பதியிலே தொண்டைமனாறு செல்வச்சன்னதியான் திருத்தலம் அமைந்திருக்கிறது. ஆகமம் சாராத ஒரு சன்னிதானம், தலவிருட்சமாக பூவரச மரத்தை கொண்டு அற்புதமாக கோவில் கொண்ட தொண்டைமனாறு செல்வச்சன்னதியான் ஆலயத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இன்று தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானுடைய கொடியேற்ற உற்சவம் பக்தி பூர்வமாக இடம்பெற இருக்கிறது.
நேர்த்திகள் பல்வேறு வகைப்பட்டது. ஆட்டக்காவடியாக இருக்கலாம், துகுக்காவடியாக இருக்கலாம், அங்க பிரதர்ஷனமாக இருக்கலாம், அடியளிக்கிறதா இருக்கலாம், தேங்காய் அடிக்கிறேன்னு சொல்லி நிறைய விதமாக தங்களுக்கு தங்களுக்கு ஏற்றபடி இந்த முருகனை நாடி வழிபடுகிற அந்த சிறப்பு சந்நிதிக்கு தனித்துவமானது.
கோவிலுடைய உட்பிரகாரம் இப்பயே கொடியேறதுக்கு முதலே இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வழிபாடுகளில் இருக்கிறார்கள் பக்தர்கள். நம்பிக்கை சார்ந்தக்கூடிய விஷயம். இதுல எல்லாம் அந்த வரலாறு சார்ந்தக்கூடிய விடயம் ஏலவே போட்டிருப்பது நான் போன வருஷம் எல்லாம் இந்த காணொலி பேசியிருப்பேன். பிள்ளையாருடைய சன்னதி இங்கே இருக்குது. இதுல வந்து கொடியேற்றத்துல மிக முக்கியமாக இந்த கோவிலில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பின் பூவரசு. அதுதான் இந்த கோவிலினுடைய தலவிருட்சம். அந்த தலவிருட்சத்தினுடைய அடியில வள்ளிக்கிழங்கு முளைப்பதுதான் இந்த கொடியேற்றத்துக்கு ஒரு அறிகுறி. அதை ஏராளமானவர்கள் பார்வையிடுவார்கள். இந்த இடத்துல இருந்து கண்ணீர் மல்க வழிபடக்கூடிய அந்த சிறப்பையும் நாங்கள் பார்க்கலாம். பஜனைகள், ஏனைய வழிபாடுகள் எல்லாமே இதில் இடம்பெறும். பூவரசு மரத்தினுடைய அடியிலே நிறைய பேர் பிள்ளை வரம் வேண்டி தொட்டில்கள் உள்ளிட்ட விடயங்கள் எல்லாம் கட்டி வைப்பார்கள். அந்த நேர்த்திகள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமானவர்கள் பார்த்து கொண்டிருக்கணும். என்னத்தைன்னு சொன்னால் இந்த வள்ளிக்கிழங்கு முளைத்திருப்பதில் அந்த அடையாளத்தை காட்டுகிற அந்த விடயத்தை தான் பார்த்து கொண்டிருக்கணும். இந்த ஆற்றங்கரையில் நீராடி அப்படியே வந்து முருகனை வழிபடுவது என்பது இன்னுமே ஒரு சிறப்பான விடயமாக கொள்ளப்படும். இந்த தொண்டைமானார் ஆற்றங்கரை தான் முருகனுக்கு இன்னும் ஒரு சிறப்பை கொடுக்கிறது. வள்ளிக்கிழங்கு முளைத்தல் தான் சந்நிதியானுடைய கொடியேற்றத்துக்கு இன்னும் ஒரு கட்டியம் என்று நான் அடிக்கடி சொல்கிற விஷயம். இந்த கோவிலுக்கு பின்னுக்கு வந்து பூவரச மரம் இருக்குது. அந்த பூவரச மரத்து அடியில வந்து இந்த மெல்லிதான ஒரு முளை ஒன்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வழிபட வரக்கூடிய எல்லாருமே ஒவ்வொரு இடமாக வந்து பார்த்து கொள்கிறார்கள். இது கூட ஒரு அற்புதமான காட்சி தான்.
அடியவர்களே, இந்த ஆலயத்தினுடைய கொடியேற்றம் என்பது சிறப்புக்குரியது. இங்கே கொடித்தம்பம் இல்லை, ஆனாலும் கொடியேற்ற உற்சவம் இடம்பெறும். எப்படி என்று நீங்கள் சிந்திக்கக்கூடும். அபர அபர பூர்வபக்க பிரதமையை அடிப்படையாக கொண்டு அபர பூர்வபக்க பிரதமையை அடிப்படையாக கொண்டு திருவிழா ஆரம்பமாகி இடம்பெற்று வருவது செல்வச்சன்னதியானின் ஒரு தனிச்சிறப்பு. அதிலும் சிறப்புக்குரிய நாள் என்பது இன்றைய நாளிலே பார்க்க போகின்ற போது இலங்கையிலே பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பன்னிரண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் அளவிலே அமாவாசை அற்றுப்போகிறது. இந்த அமாவாசை அற்றுப்போவதற்கு முன்னர் பன்னிரண்டு மணிக்கு கொடியேற்ற உற்சவம் இடம்பெற வேண்டும். அதற்காகத்தான் தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே ஆலயத்தினுடைய நிர்வாகம் பூசர்கள் இணைந்து பன்னிரண்டு மணிக்கு கொடியேற்ற உற்சவத்தை எடுத்திருக்கிறார்கள்.
அந்த அந்த கும்பிட்ற முள்ள அந்த சைக்கிளே இடத்துல
வாழ்க்கையிலே ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் நிறைய பேருக்கு ஒவ்வொரு விதமாக வாய்த்திருக்கும். அற்புதங்கள், அந்த விடயங்கள் என்று நமக்கு அப்பால் பெற்றக்கூடிய விஷயங்கள் நிறையவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை நேரில் காணுகிற பாக்கியம் என்பது அலாதியானது. இந்த பூவரச மரத்தடியிலே முளைத்திருக்கக்கூடிய அந்த வள்ளிக்கிழங்கை தரிசிக்கிற ஒரு சந்தர்ப்பம் இன்றைய நாளிலே கிடைத்திருந்தது.
விஞ்ஞானத்தை தாண்டி மெஞ்ஞானமும் சில விடயங்களை நமக்கு போதிக்கிறது. பூவரசு மரத்தடியிலே மெல்லிய இளஞ்சிவப்பு நிறத்தில் இந்த வள்ளி கிழங்கினுடைய முளைத்தலை நாங்கள் மாத்திரமல்ல உங்களுக்கும் காட்சிப்படுத்துவோம். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வந்துடக்கூடிய நிறைய பேர் அந்த இடத்துல தரிசிப்பது மாத்திரமல்ல, காசு எல்லாம் அதில் போட்டு வழிபாடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
முருகனை கண்டவர் துறவி ஆயினவியா. முருகனை கண்டவ துறவி ஆயினவியா. அதை முருகனை கேட்டு எல்லாரும் எல்லாருக்கும் தயார் தானே இருக்குது.
பன்னிரண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் அளவிலே அமாவாசை ஏற்று போகிறது. எனவே பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இருப்பதனாலே இதை சீர் செய்து சிறப்பாக இந்த கொடியேற்ற உற்சவம் இடம்பெறப் போகிறது. அடியவர்களே, பைரவ பெருமானுக்கு காப்பு கட்டுதலுடன் இந்த பக்திபூர்வமான செல்வச்சன்னதியானுடைய திருவிழா ஆரம்பமாகும். குறிப்பாக பிள்ளையாருக்கும் அதே போல வேலவராக மூலவராக இருக்கிற வேலவருக்கும் விசேடமான அபிஷேகங்கள் எல்லாம் இடம்பெற்று எல்லாம் வல்ல தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானுடைய திருச்சன்னிதானத்திலே திருவிழா ஆரம்பமாக அங்கே அதற்கான ஒரு அத்திவாரமான ஒரு வைபவ ரீதியான ஒரு திருவிழாவாக ஆரம்பமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே நீங்கள் பார்க்கிற நந்தி இடபத்துக்கு அருகிலே அங்கே கேடகம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஒரு தனிச்சிறப்பு. கொடியேற்றத்தினுடைய சாராம்சம் இங்கே தான் இருக்கிறது. அங்கே சிறப்புக்குரிய கேடகம் வைக்கப்பட்டிருக்கிறது. கேடகத்திலே தருப்பை மற்றும் மாவிலை, ஏழு மாவிலை கொண்டு பட்டு துணியினாலே கட்டப்பட்டு கேடகம் சிறப்புக்குரிய பூசைகள் இடம்பெறும். இதுதான் கொடியேற்றத்தினுடைய அறிகுறியாக இருக்கிறது. தொண்டை
வாழ்க்கையும் வழக்காறுகளும் நம்மை தாண்டிடக்கூடிய ஒவ்வொரு சக்தியாலேயே தீர்மானிக்கப்படுகிறது. அந்த சக்தியை வெவ்வேறுபட்ட வடிவங்களிலே இந்த மனிதர்கள் வழிபடுகிறார்கள். அதற்கு பல்வேறுபட்ட முறைகளை பயன்படுத்துகிறார்கள். பூசைக்குரிய ஆயத்தமணி ஒலிக்கிறது. ஏராளமானவர்கள் வெளியே இருந்து வழிபாடு செய்கிறார்கள். உள்ளே இடம்பெறக்கூடிய இந்த கொடியேற்றத்தினுடைய முக்கியமான விஷயங்கள் தொடர்ந்து நீங்கள் காணொலியில பார்க்கலாம். எளிமையான சன்னிதானம், ஆடம்பரம் இல்லை. அலங்கார கந்தனுடைய தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா எல்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று நாள் அங்கே கொடியிறக்கம் எல்லாம் நிகழ்ந்தது. நகைகள் மின்ன மின்ன அலங்காரன் வலம் வருவார். ஆனால் இது அன்னதான கந்தனுக்குரிய சன்னிதானம். மிக எளிமையாக எந்த நேரத்திலும் வந்து வழிபடுவதற்கு, நேர்த்திகள் நிறைவேற்றுவதற்கு என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒப்பீடுகள் என்பதை தாண்டி இந்த இலகுவான வழிபாட்டு முறைகள் நிறையவே இங்கே இருக்கிறது. ஆகமம் சாராத வழிபாட்டு முறை பல்வேறுபட்ட விஷயங்களை சொல்கிறது. ஆரம்பத்தில் பயங்கர ஒரு அளவான மக்கள் தான் இருந்துச்சுன்னா, இப்போ உள்ளுக்கு வந்து பார்த்தா இவ்வளவு பெரிய கூட்டம் ஒன்று இந்த கொடியேறுகிற இந்த நேரத்தில். அதுக்கு முதலும் பல்வேறுபட்ட வழிபாடுகள் நடக்கும். வைரவர் சாந்தி, விநாயகருக்குரிய வழிபாடு, இந்த கேடக பூஜை, உள்ளே இருக்கக்கூடிய மூலவருக்கான பூசை என்று சொல்லி நிறைய பூஜை வழிபாடுகள்லாம் நடக்கும். அது நடந்ததுக்கு பிறகுதான் இந்த தருப்பை புல், மாவிலை இவற்றை கொண்டு இந்த கேடகத்திலே சுவாமி வலம் வரக்கூடிய அந்த விஷயம். அதுக்கு பிறகு கேடகம் கூட இந்த கோவிலை வலம் வரும் என்பது தனிச்சிறப்பானது.
மனாறு செல்வச்சன்னதியிலே கொடியேற்றம் இடம்பெறுவது என்பது கேடகத்துக்கு இடம்பெறுகிற பூசை. ஏழு மா தர்ப்பை கயிறினாலே ஏழு மாவிலைகள் கட்டப்பட்டு பட்டு துணியினாலே சிறப்பாக அந்த கேடகத்திலே கட்டப்பட்டு விசேடமான கலச பூசை இடம்பெறும். கலச பூசை என்று சொல்லுவார்கள். அது சிறப்பாக இடம்பெற்று எல்லாம் வல்ல சேவற்கொடி அங்கே பெருமானுடைய ஓங்கார வடிவமாக இருக்கிற வாயிலே பறக்க விடுவார்கள். இதுதான் செல்வச்சன்னதியானுடைய கொடியேற்ற உற்சவத்தினுடைய ஆரம்ப நாள் கொடியேற்ற திருவிழா. அது மாத்திரமல்ல அன்பர்களே, இந்த நாளிலே எல்லாம் வல்ல எம்பெருமான் மூலவர் உள்வீதி எழுந்தருளி வந்து அங்கே வள்ளியம்மனோடு வள்ளியம்மன் சன்னிதானத்துக்கு எழுந்தருளி அங்கே வள்ளியம்மன் சன்னிதானத்திலே முருகப்பெருமானுக்கும் வள்ளியம்பாளுக்கும் அபிஷேகம் இடம்பெறும். அங்கே தீர்த்த கிணறிலே எடுக்கிற அந்த தீர்த்த கிணத்து நீரினாலே அபிஷேகம் இடம்பெற்று அதன் பின்னர் எம்பெருமான் வெளிவீதி கேடகத்திலே வலம் வருவார்.
கொடியேற்றத்துக்கு முதல் சில விஷயங்கள் இடம்பெறும் என்று நான் குறிப்பிடுவேன். இந்த தர்ப்ப புல், அதில் கட்டுற அந்த புல், அதையெல்லாம் கொண்டு கோவிலை சுற்றி வலம் வருகிற விஷயம், விநாயகர் வழிபாடு. இங்கே வந்து சிவாச்சாரியர் என்ற பதம் பயன்படுத்தப்படுவது கிடையாது. பூசகர், ஆகமம் சாராத முறை, வாய் கட்டி கதிர்காமர் மரபில் வந்திருக்கக்கூடியவர்கள் தான் இந்த சந்நிதியானுக்கு பூசை சேர்க்கிற பெரும்பேறை பெறுகிறார்கள். ஆழமிலையில உப்பு போடாமல் படைக்கப்படுகிற அமுதுதான் இந்த முருகப்பெருமானுக்கு பிரசாதமாகிறது. அதுவே வந்து பக்தர்களுடைய நோய் தீர்க்கிற மருந்தாகவும் இன்றைக்கு மாற்றம் பெற்றிருக்கு. நிறைய பேர் தேடி வந்து அதை உண்டு வழிபடுகிற அந்த சிறப்பும் இருக்கிறது. கோவிலின் உட்பிரகாரத்தில் இடபம் இருக்கிறது. இடபத்துக்கு முன்பாக கோயில் வாசலே ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன ரெண்டு குந்து இருக்கும். முருகரும் கதிர்காமரும் இருந்து கதை பேசியதாக அந்த குந்து நம்பப்படுகிறது. அதுக்கு இடையால போறதை வந்து எல்லாருமே தவிர்ப்பார்கள். வழிபாடுகள்ல அந்த அளவு தூரம் சிறப்பு பெறுகிறது. அதுக்கு முன்பாகத்தான் இந்த கேடகம் என்று சொல்லப்படுகிற இந்த விஷயம் வைக்கப்பட்டிருக்கிறது. சுவாமி உற்சவ காலத்துல வலம் வருவது இந்த கேடகத்துல தான். இந்த கொடியேற்றத்தினுடைய பிரதான விஷயம் என்னன்னு சொன்னா, மேலே பாருங்க கேடகத்துல அதுல வந்து முடி இல்லை. அந்த கேடகத்தினுடைய மேற்பகுதி கீழே வச்சு அபிஷேக ஆராதனைகள் மாலைகள் எல்லாம் போடப்பட்டு பூசையெல்லாம் நடந்து அதுல இந்த மாவிலையும் தற்பையும் சேர்த்து கட்டி போட்டு அதை தூக்கி மேலே வைக்கிற அந்த சடங்கு தான் கொடியேற்றமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த விஷயத்தை நீங்க பாருங்க. வேற எங்கேயாவது இப்படி பாத்துக்கிறீங்களா? இந்த அனுபவம் எப்படி இருக்கிறது? யார் யாரெல்லாம் இந்த முறை திருவிழாவுக்கு வர்றீங்க? யார் தவற வர்றீங்க? எப்படியான விடயங்களை கூட கீழே வந்து கருத்துக்களாக பதிவு செய்யுங்க.
சன்னதியிலே கொடியேற்றம் என்றால் கேடகத்துக்கு மேலே முடி வைக்கிற அந்த சடங்கு தான் இங்கே கொடியேற்றமாக கொள்ளப்படுகிறது. அதை தொடர்ந்து மாலை மரியாதைகள், குறிப்பாக இந்த உத்திரியம் போடுறதெல்லாம் ஒரு மரியாதை நிமித்தமாக போடுவது, மாலை எல்லாம் ஒரு கௌரவ நிமித்தமாக போடப்படுவது வழிபாட்டுக்குரியது. அந்த அடிப்படையில் மாலை போட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த உத்தரியம் எல்லாம் இடப்படுகிறது. இதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொன்னால், இந்த கேடகத்திலே வந்து சுவாமி வலம் வருவார். அதே மாதிரி தான் இந்த கோயிலினுடைய தீர்த்த கேணியிலிருந்து தீர்த்த கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நீரை கொண்டு வள்ளிக்கும் முருகனுக்கும் அபிஷேகம் எல்லாம் நடந்து அந்த வலம் வருதல் என்பதுதான் கொடியேற்றத்தை கட்டியம் சொல்லும். அது மாத்திரமல்ல, கொடியேறினா அதை வெளிப்படுத்துகிற பல்வேறு விடயங்கள் ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு விதமாக இடம்பெறும். இந்த சன்னதியானுடைய கோவிலை பொறுத்தவரையில் இந்த கொடியேற்றத்தை அறிவிக்கிற முகமாக முன்னுக்கு அந்த ஓம் என்ற பெரிய அளவில் இருக்குது. அதுக்கு முன்பாக அதுக்கு மேலாக வந்து இந்த கொடி பறக்க விடப்படும். அதை இந்த ஆலயத்தினுடைய பூசகர் வழி வந்துடக்கூடிய தொண்டகர் செய்வார்கள். அதையும் வந்து தொடர்ந்து நீங்க பார்க்க போறீங்க. இப்படியான ஒரு சடங்கு ரீதியிலான வழிபாட்டு முறை வேற எங்கேயா இருக்கான்னு தெரியாது. ஆனால் சந்நிதியில தனித்துவமானது, மிக எளிமையானது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு இந்த நாளில் இந்த கொடியேற்றம் கண்டிருக்கிறார். கொடிமரம் இல்லை, சிவாச்சாரியர் இல்லை, கொடித்தமும் இல்லை, எப்படி கொடியேற்றம் என்று கேட்டால் இங்கே இது இப்படித்தான் அப்படி என்ற வரன்முறைகள் இருக்கிறது. சந்நிதியானுடைய இந்த கொடியேற்ற நாளுடைய முக்கியமான விஷயங்கள் இந்த காணொலியிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. சன்னதியானுடைய கொடியேற்றத்தை குறிக்கிற வகையிலே இந்த முன்புற பகுதியிலே இப்போது வந்து கொடி ஏற்றப்படுகிறது. ஆலய தொண்டர்களினாலே இந்த விடயம் என்பது செய்யப்படும். வள்ளிக்கிழங்கு முளைப்பது எப்படி ஒரு முக்கியமான விஷயமோ, கேடகத்தில் மேலே முடி கட்டுவது எப்படி முக்கியமான விஷயமோ, இந்த கொடியேற்றத்தை அறிவிக்கிற இந்த கொடி கட்டுகிற அந்த இதுவும் வந்து மிக முக்கியமானது.
எம்பெருமான் திருவருளை தருகிற அற்புதமான அன்னதான கந்தன் என்று சிறப்பிக்கப்படுகிற தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானுடைய வரலாறு சிறப்புக்குரிய வரலாறாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல அன்பர்களே, அற்புதம் நிறைந்த தலம் என்ற பெருமையை பெற்ற ஒரு தலம். அது மாத்திரமல்ல, அறுபத்தி ஐந்து ஆலமிலைகளிலே அமுது, அதாவது உப்பில்லாத ஒரு அமுதாக முருகப்பெருமானுக்கு கத்தரிக்காயும் பயிற்றம் கறியும் பெருமானுக்கு நைவேத்தியமாக அந்த பச்சை அமுதிலே அமுதோடு படைப்பதுதான் ஒரு சாராம்சமாக இருக்கிறது. அவ்வாறு சிறப்பான அன்னதான கந்தனுக்கு இன்றைக்கு கொடியேற்ற உற்சவம் இடம்பெறப் போகிறது. இப்போது கேடகத்துக்கான கலச அபிஷேகம் இடம்பெறப் போகிறது. கலசத்தினுடைய பூசைகள் இடம்பெறப் போகிறது. அது மாத்திரமல்ல, இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பிலே ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கதிர்காமருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம், அதாவது வாய்கட்டி மௌன பூசை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை ஒரு தனித்துவமாக முருகன் நேரிலே வந்து காட்சி கொடுத்த இடம். இன்றும் பூவரச மரத்தடியிலே ஒரு அற்புதம் இருக்கிறது. இந்த சன்னிதானத்திலே இன்னொரு வரலாறு இருக்கிறது. வள்ளிக்கொடி முளைத்துத்தான் இந்த ஆலயத்திலே பூர்வாங்கமான திருவிழா ஆரம்பமாகும் என்ற நம்பிக்கை அன்று தொட்டு இன்று வரையும் ஒரு அசையாத நம்பிக்கையாக இருக்கிறது. அது மாத்திரம் தனிச்சிறப்பல்ல. கேடகம், கேடகத்திலே அற்புதமான அபிஷேகம் இடம்பெறுவதும், கேடகத்திலே பட்டு துணி தர்ப்பை போன்றவை கட்டப்படுவதும் தனிச்சிறப்பு. வானளாவிய ரீதியிலே சேவற்கொடி பறக்கும் வானுயர்ந்த அந்த திருவருளை தரக்கூடிய பெருமானுடைய ஓங்கார பிரணவமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அற்புதங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இந்த செல்வச்சன்னதியான் எந்நிதியும் தருவான் அல்லவா? கேட்டவர்களுக்கெல்லாம் கோடான கோடி வரங்களை அருளுகிற அன்னதான கந்தனுடைய திருவருள் நிறைந்தவர். பசித்தார்க்கெல்லாம் உணவளிக்கும் அற்புத கந்தன் அல்லவா? எனவே இன்றைய தினம் எல்லா அடியவர்களும் ஏழை பண ஏழை பணக்காரர் என்று வேற்றுமை இல்லாமல் எல்லோருக்கும் தனித்துவமான ஒரு கோவிலாக நள்ளிரவு நேரத்திலும் மனதார துன்பத்தோடு வந்தால் கந்தா உன் வாசல் வந்தவர்க்கு ஏது குறை என்று நினைக்கின்ற அளவுக்கு மன நிம்மதியோடு உள்ளே சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புத தலமல்லவா? தொண்டமனாறு எந்த நேரமும் சலசல என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அருவி சொரிவது போல ஆற்றங்கரை ஓரம் ஆறு படை வீடுகளிலே ஏழாவது படையாக முருகன் தானமர்ந்த இடம்தான் செல்வச்சன்னதி. அது ஒரு தனித்துவம். இந்த ஆலயத்துக்கும் கதிர்காமத்துக்கும் நீண்ட தொடர்பு இருக்கிறது. ஐராவசுவுக்கு நாகங்கள் அங்கே நாகங்கள் அங்கே காவல் காப்பதாக இன்றைக்கும் சொல்லப்படுகிறது. அந்த சமாதியிலே இன்றைக்கும் காவல் காக்கிறது நாகங்கள். எனவே அப்படியான ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு தலத்திலே இன்றைய நாள் கொடியேற்ற உற்சவம். பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் நாலாபுறத்திலிருந்தும் அங்கே Nallur அலங்கார கந்தனுடைய மகோற்சவ பெருவிழா இனிதே கொடியேற்ற மௌன உற்சவம் இனிதே நேற்றைய தினம் நிறைவுற்று இன்று பூங்காவன திருவிழா இடம்பெறுகிற பொழுதிலும் கூட அடியார்கள் அதை தொடர்ச்சியாக முருகக்கடவுள் தமிழுக்கு தலைவன், அது வீரத்தினுடைய விளைநிலத்தின் நாயகனாக போற்றப்படுகிற முருகக்கடவுள் அந்த திருவருளை தருகிற தலங்கள் தோறும் அவன் அருளுகிற இந்த மாதத்திலே தான் ஆவணி பூர்வபக்கம். அடியவர்களே நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். ஆவணி பூர்வபக்கத்து பிரதமையிலே தான் எங்களுடைய தொண்டமனாறு செல்வச்சன்னதியிலே கொடியேற்ற உற்சவம் சரியாக பன்னிரண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் அளவே எங்களுடைய வாக்கிய பஞ்சாக்கத்தின்படி அமாவாசை எற்று போகிறது. அதற்கு முன்னர் கொடியேறப் போகிறது. நீங்கள் எல்லோரும் பக்தி பூர்வமாக முருகக் கடவுளை மனதார வேண்டுங்கள். உங்கள் வாழ்வெல்லாம் இன்னல்களை அகற்றி அற்புத கந்தன் அன்னதான கந்தன் உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லருளை புரிவானாக புரிய வேண்டும் என மனதார பிரார்த்திக்கிறேன்.
நான் குறிப்பிட்டிருப்பேன் இந்த கொடியேற்றத்தை குறிக்கிற விதங்கள் எல்லாமே ஒவ்வொரு விதமான விஷயங்கள் உள்ளுக்கு அபிஷேகம் எல்லாம் முடித்துக்கொண்டு இப்போது இந்த சன்னதி வேலவன் வெளி வீதி வலம் வருகிறார். இது கூட கொடியேற்றத்தை குறிக்கிற அந்த விஷயம். வாய் கட்டி பூசை செய்கிற அந்த மரபு இங்கே தனித்துவமானது. முன்னே அவர்கள் வருகிறார்கள் பூசகர்கள். மங்கள இசை அதை தொடர்ந்து வருகிறது. நேர்த்திகள் வெவ்வேறுபட்ட வடிவில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கேடகம் தான் அப்போது அந்த முன்பாக இந்த விடயமெல்லாம் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. கொடியேற்றத்தை குறிக்கிற அந்த விஷயம்.
மதியம் ஒரு மணியை தாண்டி இருக்கக்கூடிய பொழுது ரெண்டு மணி கிட்ட இருக்க நினைக்கிறேன். இந்த வேகாத வெயிலுக்குள்ளும் அங்க பிரதர்ஷனம் என்பது இவர்கள் முருகனுக்காக செய்கிற அந்த அர்ப்பணம், அந்த நேர்த்தி, அந்த வழிபாடு. முன்புறமாக இப்போது முருகன் எழுந்து வந்திருக்கிறார் வேல் பெருமானாக. வெள்ளி மயிலேறி வேலன் வருகிற அந்த அற்புதமான காட்சி. இந்த அரிச்சனத்தட்டு தலையில சுமந்து கொண்டு நிறைய பெண்கள் இதில் இருக்கிறார்கள். எனக்கு இது இந்த காரணம் தெரியாது, யாரும் தெரிஞ்சாக்கள் கீழே சொல்லுங்க. சில பேர் கையிலையும் சில பேர் தலையிலையும் சுமந்து வருகிறார்கள். முருகன் வருகிற இந்த வேளையில தான் கோவிலினுடைய முன்புற பகுதியில் இந்த சின்ன பிள்ளை கூட அதில் தலையில சுமந்து வருகிறது.